சவுல் அன்றைய தினம் சாமுவேலோட சாப்பிட்டான். சாப்பிட்டுட்டு மேடையிலிருந்து பட்டணத்துக்குள் இறங்கி வந்து அவன் மேல் வீட்டிலே சவுலோடே பேசிக் கொண்டிருந்தான். அதிகாலையிலே கிழக்கு இருக்கும் நேரத்தில் இவங்க புறப்படும் போது 27வது வசனத்திலே சாமுவேல் சவுலை பார்த்து சொல்லுகிறான், வேலைக்காரனை நமக்கு முன்னே நடந்து போக சொல் என்றான்.
சொல்லு.
இப்ப சவுலுக்கு முன்னாடி யார் போயிட்டு இருக்கிறா? வேலைக்காரன். நல்ல கேளுங்க, சவுலுக்கு வேலைக்காரன் இப்ப சவுலை ஓவர்டேக் பண்றான். சில நேரத்தில் அப்படிதான் இருக்கும். நமக்கு பின்னாடி இருக்கிறவங்க எல்லாம் இப்ப நமக்கு முன்னாடி போயிட்டு இருப்பாங்க, நமக்கு கீழே இருக்கிறவங்க எல்லாம் நமக்கு முன்னாடி போயிட்டு இருப்பாங்க. சில நேரத்துல அவனை போக சொல்லு, நான் தேவனுடைய வார்த்தை உனக்கு தெரிவிக்கும்படி நீ சற்றே தரித்து நில்லு.
சற்று தரித்து நில் என்றார்.
அவனை நிக்க வச்சுட்டு 10:1 நானே சொல்கிறேன்.
அப்பொழுது
சாமுவேல் தைல குப்பியை எடுத்து அவன் தலையின் மேல் வார்த்து அவனை முத்தம் செய்து. இதுக்கு மேலையும் ஒன்று நான் சொல்லி, இதுக்கு மேல எப்படிப்பா சொல்லித்தர உனக்கு? இதுக்கு மேல உனக்கு நான் எப்படி சொல்லித்தரேன்? ஆமென். உன்னை தனிமைப்படுத்துறது எதுக்கு தெரியுமா? நிறைய பேர் ஓவர்டேக் பண்ணி விட்டது எதுக்கு தெரியுமா? பரலோக முத்தத்தை நீ அனுபவிக்க. ஜீசஸ் நீ. ஆனாலும் இந்த சவுல் இருக்கிறானே, சவுல், இந்த மனக்காயங்கிறது எவ்வளவு மோசமான காயங்கிறது. இந்த சாமுவேல் சவுலுக்கு அறிவுல யாரையாவது இப்படி முத்தமிட்டு பைபிள்ல இருக்கா? யாரையாவது? அதுதான் பைபிள் சொல்லுகிறது, நீ என் பார்வைக்கு அருமையானபடியா கனம் பெற்றாய். 30 பேர் கூட சாப்பிட்டாங்க. 30 பேரையும் சாமுவேல் முத்தமிட்டானா? இல்ல. எல்லார்ட்டையும் பேசுறது மாதிரி உன்கிட்ட பேசிட்டு உன்கிட்ட தனியா இடைபடுறது. இரவெல்லாம் உன் கூட இருந்து பேசுறா, உன்னோடு இடைபடுகிறா. ஏன்? நீ என் பார்வைக்கு அருமையானபடியா. தெரியும் ஆண்டவருக்கு. அதனாலதான் சீட்டு போட்டு பார்த்து சாமுவேல் இருப்பான்னு பார்த்தா சாமுவேல் ஆண்டவர் சொல்றார், அங்க ஒளிச்சிருக்கிறான், அவன் அங்கே ஒளித்து கொண்டிருக்கிறான். அதன் அர்த்தம், எனக்குள்ள இருக்கிற காயம் என்னை எந்த ஆழம் வரைக்கும் கொண்டு போகும் என அவருக்கு தெரியும். அங்கே இருந்து கர்த்தர் என்னை அழைத்து கொண்டு வருவார். பூமியின் கடையாந்திரத்திலிருந்து நான் உன்னை எடுத்து, நீ என் தாசன், நான் உன்னை வெறுத்து விடவில்லை என்று கர்த்தர் சொல்ல.